காலையில் எழுந்து டீயை போட போறேனே போறேனே போறேனே, டீ குடிக்க போறேனே. இஞ்சி போட்டேனே, கொஞ்சம் ஏலக்காய் போட்டேனே, கண்ணன் தேவ் டீ தூளும் போட்டேனே போட்டேனே, டீ குடிக்க போறேனே போறேனே போறேனே. சூடா வடை இருந்தால் நல்லா இருக்குமே நல்லா இருக்குமே. ஹஹஹா.
என்னம்மா சிட்டு எந்திரிச்சிட்டியா? நான் நீ டீ குடிக்க மாட்டேன்னு மாமாவை எழுப்பி காஃபி தூள் வாங்க போ சொன்னேன். நீ டீ குடிக்கிறியா தங்கம் இன்னைக்கு?
ஆமாம் தே, நல்லா மழையாக இருந்துச்சா. காலையில் ஃபோனில் நியூஸ் வந்தது, இன்றைக்கி பாப்பாவுக்கு லீவாம். அதான் சரி கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலான்னு பார்த்தேன். ஏன் என்னால் மாமாவை மழையில் அலைய விட்றீங்க? ரெட் அலர்ட் வேறு சொல்லியிருக்காங்க. நான் அத்தாங்கிட்ட நேற்று நைட்டே சொல்லிட்டேன் ஜாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லி. மாமா வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜிலலாம் அடுக்கி வச்சுட்டாங்களாம். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் தான் அடுக்கி வைக்க வரலான்ட்டு இருந்தேன். அவங்க இல்லை வேணாம், நான் அடுக்கி வச்சிட்றேன், நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி சிட்டு, நான் மாமாவை வேற ஜாமான் வாங்கிட்டு சொல்லி எழுதி கொடுத்துருக்கேன். சரி ரெட் அலர்ட்னு வேற சொல்றியா? வாங்கிட்டு வரட்டு, நல்லா ஆக்கி நல்லா சாப்பிடுவோம். நீ வாய் வயிறுமா இருக்கிற, நீ நல்லா சாப்பிடு, நான் சமைச்சு தரேன். நீ போய் ரெஸ்ட் அடிமா. தம்பியும் வேலைக்கு போலையா? அப்போ அங்கே இரு. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நான் பாப்பா பாத்துக்கிறேன். நீங்க கவலைப்படாம இருங்க, அது போதும். நீ ஏன் இப்போ காலையிலே வந்து டீ போடுற? உனக்கு தான் டீ குடிக்கல, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்டமா.
இல்லத்தா, கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, அதான் டீ குடிக்கலான்னு.
சரி சிட்டு, நீ போய் சோஃபால உட்காரு, நான் டீ போட்டு உனக்கு எடுத்துட்டு வரேன்.
Thanks அத்தை, நீங்கள் கிடைக்க நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் இங்கே நடக்கிறத சொல்லுவேன்னா அவங்களாம் சொல்லுவாங்க, எப்படி உங்கள் அத்தை இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நான் ஏன் தெரியாது, ஆனால் அத்தை மாமா எல்லாருமே என்னை அவங்க பொண்ணு மாதிரி தான் பார்க்குறாங்கன்னு சொன்னேன்னா, உன்னை மாதிரி லக்கி யாருமே கிடையாதுன்னு சொன்னாங்க.
இதுல என்னடா இருக்கு? நீ உங்க அம்மா அப்பா அக்கா தம்பி எல்லாரையும் விட்டுட்டு எங்களை நம்பி வந்திருக்க. உங்களை பார்க்கறத விட்டுட்டு எங்களுக்கு என்ன இருக்கு? என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பேன். கடைசி காலத்தில் என்னால் முடியாத அன்னைக்கு, என்னால் பண்ண முடியாத அன்னைக்கு நீ பண்ணிக்க போற. இதுல என்ன இருக்கு? கொஞ்ச நாள் நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா ஜாலியாக இரு. இருக்கிற வயசுல தான் இருக்க முடியும். என்னையும் மாமியார் ரொம்ப தான் கொடுமை பண்ணாங்க. இருந்தாலும் நான் அப்போ எல்லாத்துக்கும் ஏங்கினேன். நான் அப்போ நினைப்பேன், என் மருமகளை நான் ஏங்கின மாதிரி ஏங்க வைக்கக்கூடாதுன்னு. அதனால தான் நான் உங்ககிட்ட இப்படி இருக்கேன். நான் உன் அம்மா மாதிரி, நான் தப்பா செஞ்சிருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு, நான் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன். உனக்கு சாப்பாடு செய்யறது பிடிக்கலையா? அத்தை இது அதிகமாக இருக்கு, எனக்கு பிடிக்கல, இதை குறைச்சிக்கோங்கன்னு சொல்லு. உனக்கு நான் தனியாக கூட செஞ்சு தரேன். நீ என் மருமக கிடையாது, என் பொண்ணு மாதிரி, சரியா? நீ எதையும் எடுத்துக்காத. நான் எந்திரிக்கல, நீ வேலை பார்க்கலன்னா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
Thanks அத்தை, லவ் you அத்தை.
பட்டு, நான் ஜாமான்லாம் வாங்கிட்டு வரல. கடை திறக்க லேட் ஆகுமா, ரெட் அலர்ட் ஆகும்ல, அதனால அவங்க வீட்லேருந்து வரலையா, லேட்டாக வந்து எடுத்து தரேன்னு சொன்னாங்க. காஃபி தூள் மட்டும் இருந்தது, அதான் அதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, இப்போ வந்து சொல்லுங்க ரெட் அலர்ட் ஒயிட் அலர்ட்னு. முன்னையே சொல்லியிருக்கலாம்ல.
அதுக்கு ஏன் உள்ள ஓ மூஞ்சி இப்படி போகுது? நான் உன் கூட இருக்க போறேன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறியா?
ஆமா, ஃபீல் பண்ணது ஃபீல். நான் கொஞ்சம் லேட்டா எந்திரிச்சிருப்பேன். நான் எந்திரிச்சு பாத்திரத்தை உருட்டினதுனால மருமகள் எந்திரிச்சில்ல, அதனால சொன்னேன். ஏங்க நீங்க வேற இப்படி பேசுறீங்க? போங்க போங்க, போய் உங்க வேலையை பாருங்க. அறுபது வயசாயிடுச்சு, இப்போ இவங்க இருந்தா நான் சந்தோஷமா இருக்கிறேன். மாமல்ல நாம பேசி பழகவே நேரம் போயிடுச்சு. போங்க போய் நியூஸை பாருங்க.
நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், அது என்னன்னு தெரியுமா?
சரி, நம்ம அப்படியே கலண்டுப்போம். அத்தையும் மாமாவும் பேசட்டும். பாவம், அவங்களும் சந்தோஷமாக தானே இருக்கணும்.
ஏனுங்க நீ எங்க ஏதோ ரகசியம் சொல்ல போறீங்கன்னு மரும பிள்ளை ஓடி போச்சு பாருங்க.
ரகசியமெல்லாம் ஒன்றும் இல்லடி, சூடாக உளுந்த வடை போட்டாங்க, அதான் ஒரு பத்து வடை வாங்கிட்டு வந்தேன். நம்ம பாப்பா எப்போவுமே நமக்கும் ப்ரைவசி வேணும்னு நினைக்கும். சரி சரி, நீ பாப்பா டீ கேட்டுச்சா காஃபி கேட்டுச்சா?
எல்லாருக்கும் இன்னைக்கு டீ தாங்க, பாப்பாவே போட்டுட்டாங்க. நான் கப்பில் ஊற்றி எடுத்துட்டு வரேன் போங்க.
அப்பாடா, இன்னைக்கு உன் டீலேருந்து நான் தப்பிச்சிட்டேன்.
இவ்வளவு கேவலமாவா நான் டீ போடுறேன்? போங்க மாமா, இனிமேல் உங்களுக்கு நான் டீ கொடுக்க மாட்டேன்.
ஏ கள்ளி, அழுகாதடி, நான் சும்மா சொன்னேன்.
நான் சும்மா அடிக்கிறேன் இருங்க.
ஏன்டி இப்போ அடிச்ச என்னைய?
அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி இருந்துச்சா?
என் ஆக்டிங் எப்படி ஆஸ்கார் அவார்டு வாங்குனுச்சா? சரி, டீ கொண்டு வா தங்கம், நான் போய் உட்கார்றேன் சோஃபால.
சரி சரி போங்கத்தா. உங்களுக்கு மாலையிட ஒன்று ரெண்டு தோட தொட என்ன தவம் செஞ்சேனே என் மாமா.
கன்னி பொண்ணு கைய தொட சின்ன சின்ன கோலமிட என்ன தவம் செஞ்சேனோ ஏமானே, என்ன தவம் செஞ்சேனோ ஏமானே.
போங்கம்மா, காலையில எனக்கு வெக்கமா இருக்கு. நான் டீ எடுத்து வரேன் போங்க.